Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு புதியம்புத்தூர் ஆட்டுச்சந்தை தூத்துக்குடி மாவட்டம் வியாழக்கிழமை வந்திருக்கோம். டிசம்பர் 4. இன்னைக்கு சந்தைக்குள்ள போய் எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு, என்ன விலை சொல்றாங்க, மக்கள் எப்படி விலையை குறைச்சி வாங்குறாங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் கேட்க போறேன். வாங்க உள்ள போய் கேட்கலாம். அண்ணன் வந்து பெரிய வியாபாரி, தூத்துக்குடி, எட்டயபுரம், கோயில்பட்டி எல்லா சந்தையிலையும் பார்க்கலாம். இவர்கிட்டயும் நம்ம கேட்க போறோம். வாங்க உள்ள போகலாம்.
அண்ணாச்சிக்கு என்ன வேணுமா? திருச்செந்தூர்லேருந்து வரோம்.
திருச்செந்தூர்.
ஆமாம்
ஏப்பா திருச்செந்தூர்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க குட்டி வாங்குறதுக்கு.
ஆமாம்.
எவ்வளவு குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க, எவ்வளவு குட்டிகள் வாங்கிருக்கீங்க?
10 குட்டி வாங்கலாம்னு வந்தோம்.
சரி.
இப்போ ஆடு கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கு.
ஓ, வரத்து கம்மி சந்தைக்கு.
கம்மியாக தான் இருக்கு.
இந்த சந்தையை கணக்கு பண்ணி வந்திருக்கீங்களா, என்ன காரணம்?
கொஞ்சம் விலை ஷார்ட்டாக இருக்குன்ட்டு வந்தோம். குட்டிலாம் ரேட்டு 6 ரூபா தான்.
6 ரூபா தான்.
ஆமாம்.
சரி, இது எல்லாமே கிடாவா பொட்டையா?
எல்லாம் கடை காயிடுச்சு தான்.
எல்லாம் காயடிச்ச குட்டி, கிடா குட்டி.
ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டினா இதெல்லாம்?
ஏன்னா ஒரு 5 மாதம்.
5 மாசம் குட்டி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாம் கிடா தான் வளர்ப்பீங்க என்ன? ஏன் தாயாடுகள்லாம் வளர்க்கல? தாயாடு வளர்த்தா நல்ல லாபம் இல்லை.
தாயாடு வளர்த்து பிள்ளையை காப்பாற்ற தெரியல. அது செத்துருது. சிலது பொழைக்கி அது 2-3 மாசத்துல எப்படியும் இறந்துருது.
ம் ம்.
அதனால கடா வாங்கிட்டு போனால் அது பாட்டில் நம்பிக்கையை காப்பாற்றலாம். ஓ
அதுவும் இத்தனை மாசம் குட்டி தான் வாங்கணும்னு ஒரு கணக்கு இருக்கு என்ன?
ஆமாம்.
சரி, இதெல்லாம் எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சு வாங்கிருக்கீங்க?
ஏன்னா இவருக்கு 7 ரூபா சொல்லுவாங்க, நான் 6 ரூபாய்க்கு வாங்கிடுவேன்.
சரி, 7 ரூபா சொன்னதை விலையை குறைச்சி 6 ரூபா.
ஆமாம்
ரைட். இங்கிருந்து திருச்செந்தூர் கொண்டு போகணும்.
ஆமாம்.
ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம்?
ஏன்னா ஒருத்தர் பொம்பளை சம்பளம் எடுப்பாக்கலாம், வேற என்ன.
வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தா அந்த ஆடு வளர்ப்புல சாப்பிடும்.
ஆமாம், சம்பளம் பார்க்கலாம். ஆமாம்.
நல்லா மேய்ச்சல்ல உள்ளது அப்படியே கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படியே நம்ம கொண்டு போய் அப்படியே வளர்த்துக்கலாம். நல்லா இருக்கு. எல்லா எதிர்ப்பு சக்தியும் தாங்கி வளரும். மேய்ச்சல்ல கிடந்து பார்த்தீங்களா, நல்லா இருக்கும். இதுவும் கொண்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்கு ஆடு வரத்து எப்படி இருக்கு?
என்ன எப்பயுமே நல்ல குட்டி நல்ல விலை தான். வளர்ப்பு குட்டிக்கு நல்ல விலை தான்.
நல்ல விலை தான்.
ஆமா, நல்ல வளர்த்து கொண்டு வந்தா நல்ல விலை தான்.
இன்னைக்கு நல்ல செம்மறி ரெண்டு கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே.
எப்படி இருக்கு விலை?
நான் 33 ரூபா சொன்னேன்.
சரி,
28க்கு கேள்வி, 27 கேள்வி. 28 ரூபானா கொடுத்துருவேன். 8னா கொடுத்துருவேன்.
28னா கொடுத்துருவாங்க.
ஆமா, 28,000 சுத்தமா என் கைக்கு வந்தா கொடுத்துருவேன்.
ஆமா, ஒரு 1000 ரூபா டிஃபரன்ஸ்ல தான் கிடக்கு, முடிஞ்சிடும்.
1000 ரூபால நிக்கி.
நல்லா இருக்கு, வாங்குறவங்களுக்கு நல்ல யூஸா இருக்கும். என்ன பல்லு போடலை, வளர்ப்புக்கும் ஆகிக்கூடும், இதுக்கும் ஆகிக்கூடும்.
இன்னும் பல் போடல கடாய். ஆமா, எதுக்குனாலும் வச்சுக்கலாம் கடாய்.
ரெண்டு எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, பால்குடி மறக்கிற ஸ்டேஜ், இற கடிக்கிற ஸ்டேஜ், எட்டயபுரம் செம்பொட்டு. ரெண்டு பொட்டையா கிடாவா? ரெண்டுமே கிடா. இன்னைக்கு நிறைய கிடாக்கள் சந்தையில பார்க்க. என்ன விலை சொல்றீங்க, என்ன விலைக்கு கிடக்குதா, முடிஞ்சிட்டா?
11 ரூபா சொல்கிறோம்.
சரி,
ஆமாம், கேள்வி 10 ரூபா வரை கேட்காங்க. ஆனால் முடிஞ்சிருச்சு.
10 ரூபா, 10 ரூபா வரைக்கும் கேட்டாங்க, முடிஞ்சுது. 11 ரூபா சொல்லியிருக்காங்க, 10 ரூபாய்க்கு முடிஞ்சிட்டு. உண்மையான விலை.
உண்மையான விலை.
ரைட். ஏத்தம் இறக்கம் இல்லை. இந்த டைம்ல வாங்கலாம். நல்ல ஷெட்டு கிட்டு வச்சிருக்கிறவங்க வாங்கலாம்.
ஆமாம், வாங்கலாம். செட்டு இருக்கு.
எவ்வளவு? 17? 17. ஆட்டை முன்னாடி விடுங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சொல்லுங்க. நாங்கள் கோல்பிலிருந்து வரோம்.
கோயில்பட்டியில இருந்து இங்க எட்டயபுரம் சந்தையை மிஸ் பண்ணிட்டீங்களா?
ஆமாம், அது நாளைக்கு சனிக்கிழமை.
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி முடிஞ்சது?
அந்த ஜவரியமாக தான் முடிஞ்சிருக்கு.
சௌரியமா முடிஞ்சிருக்கு.
ஆமாம்,
சரி, எவ்வளவு சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி முடிஞ்சது?
அது 19 வரைக்கும் சொன்னாங்க, 17க்கு முடிஞ்சுச்சு.
சரி, 19க்கு சொல்லி 17.
ஆ,
என்ன தேவைக்காக போகுதுண்ணே?
கோயில் சன்னதிக்கு.
கோயிலுக்கு.
ம்,
என்ன எல்லாம் பார்த்தீங்க, பல்லு எப்படி இருக்கு?
அதே தம்பி தான் பார்த்தது.
மற்றபடி பிடிச்சிருக்கு கிடா, எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கு, ஆடு பிடிச்சிருக்கு, மனசு பிடிச்சிருக்கு. ம்.
17. ஜோடி 10,000. இதை பிடிச்சிக்க. நான் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நம்ம கோயில்பட்டி.
கோயில்பட்டியில இருந்து வந்து செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்க. ஜோடி 10.
ஆமா
எட்டயபுரத்தை தாண்டி இங்க வந்திருக்கீங்க.
ஆமா, நம்ம வியாபாரி.
அப்படியா?
அங்க வாங்கி இங்க விற்க, இங்கிட்டு இருந்து வாங்கி அங்க விற்க.
சரி, இதுல இருந்து ஒரு 500 ரூபா கிடைச்சா நம்ம கையில கொடுத்துடலாம், உடனே மாத்திடலாம்.
குட்டிக்கு 100 ரூபா கிடைச்சா போதும்.
100 ரூபா கிடைச்சா போதுமா?
ஆமா ஆமா, ஒரு 100 ரூபா கிடைச்சா கொடுத்துட்டு போயிடும்.
கொண்டு போற செலவை தவிர்த்து. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
எல்லாம் ஒரு 3.5 மாசம் குட்டி இருக்கும்.
3.5 மாசம் குட்டி.
ஆமா ஆமா, வியாபாரம் தான்.
இப்போ இந்த வியாபாரம் தான். இங்க இருந்து வாங்கி எங்கெல்லாம் கொண்டு சேல் பண்ணுவீங்க?
எட்டயபுரம், இங்கிட்டு புதியமுத்தூர், ரெட்டியார்பட்டி சந்தை, எல்லா இடத்துக்கும் போவோம்.
ம் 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 உங்க பேரு, எந்த ஊர் வியாபாரி?
நம்ம பேர் சேர்மராஜா, கோயில்பட்டி, வேலாயபுரம்.
கோயில்பட்டி வேலாயுதபுரம் வியாபாரி. அவங்ககிட்ட அந்த குட்டிகள்லாம் கிடக்கு. எட்டயபுரத்துலயும் வந்து வாங்கி கொடுப்பாங்க.
ஆமா, வெள்ளாடு எல்லா குட்டியுமே இருக்கு.
அவங்ககிட்டயும் குட்டி இருக்கும், எல்லா குட்டியும். கன்னி ஆடுங்க, குட்டி ஒத்த குட்டி போட்டிருக்கு, சூப்பரா இருக்கு. கன்னி, பால் கன்னி, நல்ல உயரமானது. தூத்துக்குடி, சிவகாசி, விருதுநகர், கோயில்பட்டி இந்த சைடுல உள்ள ஸ்பெஷல் பிரீடு. கொடியாடுக்கு ஈக்குவலா குட்டியை வளர்க்கக்கூடியது. நல்லா மழை, வெயில், புயல் எதுலையுமே நீங்க போட்டுக்கலாம் இந்த கன்னியாடை. விஜய், எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு?
தட்டுப்பாடு தான்.
தட்டுப்பாடு. அப்ப வாங்குற கால் வந்திருக்கு, குட்டிகள் இல்ல.
இல்லை,
சரி, இந்த கன்னியாடை பத்தி சொல்லுங்க. எப்படிங்க இந்த கன்னியாடை பத்தி சொல்லுங்களேன். பல்லு எப்படி இருக்கு, எத்தனை குட்டி போட்டுச்சு? ஒரு 6 பல்லு.
6 பல்லு,
ஒரு குட்டி தான் போட்டுச்சா, 2 குட்டியா?
2 குட்டி பட்டுச்சு. கெடா குட்டி அவங்க வச்சுக்கிட்டாங்க.
சரி, பொட்டை குட்டி.
இது பொட்டை குட்டி.
இன்னும் நம்ம ஒரு 6 பல்லுன்னா இன்னும் ஒரு எத்தனை ஏத்துக்கு நம்ம வச்சுக்கலாம்?
3 வீத்துக்கு வச்சுக்கலாம்.
நல்ல குட்டியை நல்லா போட்டிருக்கு. என்ன விலையில கிடக்கு?
19 ரூபாயில கிடக்கு.
சொல்றது 19. சரி, எவ்வளவு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
17 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க.
17. இன்னும் எவ்வளவு வந்தா கொடுக்குறாப்புல இருக்கு?
ஒரு 1000 ரூபாய் சேர்த்து கேட்டா கொடுத்து
17. 18 வந்தா கொடுத்துடலாம். வாங்குறவங்களுக்கு இதனால பெனிஃபிட் இருக்குமா?
இருக்கு, எடுத்துடலாம்.
ஒரு 2 ஈத்துல எடுத்துடலாமா? சூப்பருங்க, நல்ல உயரமான பிரீடு. அருண் எப்படி இருக்கு? அருண் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரங்கள்லாம்?
இன்னைக்கு
எந்த குட்டிகள் வந்திருக்கு? கிடாவா, பொட்டையா, ஆடா, தாயாடா?
ஏன்னா எல்லாமே கலந்து வந்திருக்குண்ணே.
எல்லாமே கலந்து வந்திருக்கு.
எல்லாம் கலந்து வந்து
நீங்க எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? எவ்வளவு கிடக்கு?
ஒரு 10 கோடி கொண்டு வந்தோம்னா கொடுத்தாச்சு. 2 மட்டும் தான் நிற்கி.
2 குட்டி தான் கிடக்கு.
ஆமாம்,
சரி, இது பொட்டையா கிடாவா? எத்தனை மாசம் குட்டி?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மை 3 மாசம் குட்டிண்ணே.
3 மாசம் குட்டி. சொல்ற விலை என்ன, கேள்வி என்ன?
நான் 10 ரூபா சொன்னா 9 ரூபா கொடுத்துடலாண்ணே.
10 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க, 9ன்னா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
4000 4500 ரூபா ஒரு குட்டி. ரைட். இன்னைக்கு அப்ப கேள்விக்கு ஆள் இல்ல, இல்லைன்னா நேரம் போயிருக்கும்.
ஆமாண்ணே. ஆமாம், நம்பர் சொல்லட்டுமாண்ணே?
சொல்லுங்க.
63 79 19 12 53.
ஆ ஆ ஆ ரைட்.
தூத்துக்குடிண்ணே.
நல்ல அழகான செம்மறி குட்டி, எட்டையாபுரம் பொட்டு குட்டி நல்லா இருக்கு. போட்டு ஒரு மாசம் தான் இருக்கும்.
ஆ
ஒரு மாசம் கொடியெல்லாம் இப்பதான் உளுந்துருக்கு. பொட்டையா கிடாவா?
கிடா
கிடா குட்டி வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கு.
என்ன இந்த செம்மறி குட்டி வாங்கியிருக்கீங்களா, என்ன காரணம்?
வழக்குக்கு.
வளர்க்குறதுக்குன்னு எல்லாரும் வெள்ளாட்டு குட்டி தானே வாங்கி டக்கு டக்குன்னு விற்பாங்க.
இது வந்து பின்னாலே வரும்னு.
ஓ, ஆசைக்காண்டி வாங்கியிருக்கீங்க, அன்பா வளர்க்குறதுக்கு. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்கியிருக்கீங்க?
அவங்க 3500 ரூவா சொன்னாங்க, நாங்கள் 3000 வாங்கியிருக்கோம்.
3500 சொன்னது 500 ரூபா குறைச்சி 3000. சரி, ஆசைக்கு வந்து விலை கிடையாது. அப்போ எந்த ஊர் போகுது?
இந்த சம்மணிகாரம்.
நீங்க தான் வளர்க்கணுமா எப்படி?
ஆமாம்.
மாடு கிடக்கா மாடு கிடக்கா?
மாடு கிடக்கு.
காயடிச்ச கிடா, காயடிச்ச கிடா தான் நினைக்கிறேன். சேல்ஸு முடிஞ்சிட்டு முடிஞ்சு போகுது. என்ன விலைக்கு முடிஞ்சதுன்னு தெரியல. உடம்பு அண்ணன் வந்து மாட்டு வியாபாரி, ஆட்டு வியாபாரி, ஃபுல்லா சந்தை தான்.
ஆமா, சந்தை தான்.
மேலப்பாளையம் சந்தை, எட்டயபுரம் சந்தை, புதியம்புத்தூர் சந்தை.
எட்டாவது சந்தை. ஆமா,
ஆளினால் இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
குட்டி இன்னைக்கு ஒரு 4 குட்டி வந்துட்டேன்.
சரி,
வந்ததை கொடுத்தாச்சு. இந்த ஒரு குறா கிடக்கு.
இன்னும் ஒண்ணு கிடக்கு.
ஆமா,
இது குட்டியும் இல்லை, செனையா இருக்கா? பல்லு எப்படி இருக்கு?
2 மாதம் சேனா.
2 மாத்த செனை. கன்னியாடு, பால் கன்னி.
ஆமா, வந்து 6.
பல்லு 6 பல்லு.
ஆமா, 13 ரூபா சொன்னேன்.
என்ன விலை சொல்றீங்க, என்ன விலை கேக்குறாங்க? சொல்றது 13. 6 பல்லு.
ஆமா ஆமா, 6 13 10:30க்கு கேள்வி கடைசி
6 பல்லு 13. சரி, 10.5க்குன்னா ஓரளவு நெருக்கி தானே வந்திருக்கு இல்லையா?
ஆமா, 11க்கு வந்திருக்காங்க.
இன்னொரு 500 ரூபான்னா கொடுத்துடலாம்.
ஆமா, 11 ரூபாய்க்கு வந்து
சரி சரி, ஓகே. இன்னைக்கு வியாபாரம் சுமார் தான். அப்போ ஆடுகளே வரல என்ன?
சும்மா தான். ஆமா, இன்னும் 13 ரூபாய்க்கு குட்டி புறா விற்கணும்.
அண்ணாச்சி, இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க. ஆடுகள் வரத்து, விற்பனை, வாங்குறதுக்கு எப்படி வந்திருக்காங்க, விலைவாசி எப்படி இருக்கு?
இந்த விற்பனை ஆடு குறையாதான் தெரிஞ்சு விற்பனை குறைதான்.
குறைவுதான்.
ஆமா,
சரி, நீ விலை மலிவு, அப்ப வாங்குறவங்களுக்கு நல்லது, வியாபாரிக்கு தான் கஷ்டம்.
மேலே மாதிரி. ஆமா, இல்லை இல்லை. ஆமா ஆமா
இது நீங்க கொண்டு வந்ததா?
ஆமா.
சரி, எத்தனை உருப்படிகள் கொண்டு வந்தீங்க, எப்படி வியாபாரம் நடந்துச்சு
9 10 வளர்ந்தோம்.
நான் சொல்லுங்க. சரி,
5 5 5 தான் வச்சிருக்கு.
5 தான் வித்துருக்கு.
ஆமா, ஆள் வரல.
ஆளும் வரல, வியாபாரமும் இல்லை. இதுல மரியா எப்படி? இது ரெண்டும், இது ரெண்டும் என்ன விலைண்ணா?
மொட்டை குட்டி. ஆமா, அதுக்குடா
அந்த பெரிய சைஸ் ஒண்ணும் போல தரமா இருக்கலாம்.
20 ரூபா.
ரெண்டும் சொல்ற விலை 20. என்ன எவ்வளவு வந்தா கொடுப்பீங்க?
ம், 18 ரூபா கொடுப்போம்.
18னா கையில கொடுத்துடலாம். ரைட். ஒரே ஒரு கருப்பு குட்டி 4000 ரூபா. கெடா குட்டி, சுத்த கருப்புல கெடா குட்டி. நல்ல தாயிட்டு இருந்து இப்பதான் பிடிச்சிருக்காங்க. உடனே பாலும் குடிக்கும், இறையும் கடிக்கும். இறை கடிக்கும் சொன்னாங்களா? இறை கடிக்கும் சொன்னாங்களா? இறை சாப்பிடுமா?
அது கொஞ்சம் கேட்காது. இற கடிக்கும்.
சரி சரி, இறை கடிக்கும். என்ன 4000 ரூபா.
தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. தூத்துக்குடில இருந்து வந்து ஒரே ஒரு குட்டி தான் வாங்கிருக்கீங்களா இல்ல இன்னும் வாங்க போறீங்களா?
இந்தா உள்ள பேருக்கான் வாங்குறதுக்கு.
இன்னும் வாங்க போறீங்க.
ஆ
இது பாலோடி குட்டி மாதிரில இருக்கு.
ஆமா,
வீட்டுல ஆடு கிடக்கா மாடு கிடக்கா இல்ல பாக்கெட் பாலா?
ஆடும் கிடக்கும் மாடும் கிடக்கு.
அப்ப வளர்த்துருவீங்க.
ம்.
இது பொட்டையா கிடாவா?
கிடா குட்டி.
கிடா குட்டி. என்ன சொல்லி எப்படி வாங்கிருக்கீங்க?
இது 2000 ரூபாய் சொன்னாங்க, அவன்கிட்ட 1000 ரூபாய் கேட்டிருக்கு.
1000 கேட்டு முடிஞ்சாச்சா?
ஆமா.
1000 ரூபாய்க்கு ஒரு குட்டி, பொட்டை குட்டி, கிடா குட்டி.
ஆ, கிடா குட்டி.
சூப்பர். அப்ப நீ பரவாயில்லாம இருக்குன்னா சந்தை வாங்கலாம்.
ஆ ஆமா.
ரெண்டும் சேர்த்து 25. அந்த ஒரு கிடா, இந்த ஒரு கிடா. ஆமா. கோயிலுக்கா எப்படி வீட்டுக்கா? கோயிலுக்கு. எப்படி இருக்கு விலைவாசி எல்லாம் எப்படி இருக்கு? எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த ரெண்டையும் வாங்குறதுக்கு?
1 hour ஆச்சு.
1 hour ஆச்சு. விலை எதுவும் குறைக்க முடியுதா? எவ்வளவு சொன்னாங்க?
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
28 சொல்லி 28 சொல்லி 25.
25 முடிஞ்சிருக்கு.
எந்த ஊர் போகுது? எந்த கோயில்?
அந்த நேரம்.
தூத்துக்குடி அந்தோனியார் கோயில். இன்னைக்கு புதியம்புத்தூர் சந்தையில என்னைக்கு இல்லாம நிறைய செம்மறி குட்டிகள் வந்திருக்கு, பெரிய கிடாக்கள் வந்திருக்கு.
நீ அதை மைக்கு பிடிக்க
நல்ல கிடா ஒண்ணு வந்திருக்குங்க. நல்ல சூட்டிப்பா இருக்கு.
அண்ணாச்சி எப்படி கிடா?
சூட்டிப்பா இருக்கு.
அப்படி பாருங்க அண்ணாச்சி, கிடா எப்படி கிடா பாத்தீங்களா?
கிடா அம்சமா இருக்க.
ஆமா, பல் போடல.
பல்லு போடலையா? பக்கத்துல வைங்க.
வெள்ளாட்டை மாதிரி பல்லு 4 பல்லு. அது செம்பரி கிடா பல் போடல.
சரி, இதுக்கு 4.
ஆமா, இது போட்டிருக்கு, இது போட்டிருக்கு, இது ரபன்.
இதுக்கு பல்லு போடல. பல்லு போட்டிருக்கா?
ஆமா
பல்லு போட்டாலும் சித்தாடா இருக்கு.
ஆமா
அதுக்கு 4 பல்லு, இதுக்கு பல்லு போடல.
ஆமா, போடல போடல.
இன்னைக்கு எவ்வளவு உருப்படிகள் கொண்டு வந்தீங்க? எப்படி இருக்கு வியாபாரம்?
இன்னைக்கு ஒரு 15 ஒன்று 4 கிடக்கு, 11 தான் வித்துருக்கு. சுமாராக தான் இருக்கு.
அப்போ சூப்பர் வியாபாரம் தானே.
ஆமா, இன்னைக்கு சுமாரால இருக்கு.
இதை பத்தி சொல்லுங்க, என்ன விலையில கிடக்கு?
இது 20 ரூபா சொல்லி 19 சொல்லியாச்சு.
19 சொல்லியாச்சு.
ஆமா, கேள்வி 16 ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்கான்.
கேள்வி?
ஒரு ஆள் 15 கேக்கு.
17 ரூபாய்க்கு வாங்கட்டேன்.
ஆளாளுக்கு ஒன்று கேக்கு,
17க்கு ஒருத்தங்க. அப்போ கொடுக்குற விலை தானே.
ஆளாளுக்கு ஒன்று கேட்க.
இன்னும் எவ்வளவு வந்தா கொடுப்பிய?
ஒரு 18 ரூபா கொடுத்துடலான்னு பார்க்கேன்.
18ன்னா கொடுத்துடலாம். கிடா தோரணையில அவ்வளவு உயரமா இருக்க,
விலை இல்லையா அன்னைக்கு?
விலை இல்லை.
ஆமாம்,
ஏன் இந்த டைம்ல தான் வாங்குவாங்க எல்லாரும், விலை குறைவா இருக்குன்னு
வாங்குவாங்க. மழை பெஞ்சனால வாங்கலை.
வாங்கல. எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? சம்சாரியா வியாபாரியா?
நாங்கள் சம்சாரி தான்.
சம்சாரி, வீட்டில் உள்ளதுதான்.
ஆ, நம்ம வீட்டில் உள்ளது தான்.
சரி, எந்த ஊர்?
நமக்கு மலைப்பட்டி.
மலைப்பட்டி.
ம், தூத்துக்குடி மாவட்டம்.
தூத்துக்குடி மாவட்டமா கோயில்பட்டியா? தூத்துக்குடி மாவட்டம்.
ஆமாம்,
எத்தனை கொண்டு வந்தீங்க? 5 கொண்டு வந்தீங்களா?
6 ஒன்று இருந்தோம்
6 கொண்டு வந்து வித்தாச்சு. இந்த 2 தான் கிடக்கு.
கிடக்கு. ஆமாம், இது பொட்டையாடு.
இது பொட்டையா கிடாவா? இது பொட்டை, இது அதுவும் பொட்டை.
ம், ஆமாம் ஆமாம்.
நல்ல உயரமா இருக்கு. என்ன விலை சொல்றீங்க ரெண்டையும் சேர்த்து?
ரெண்டும் சேர்த்து ஒரு 18 ரூபா சொன்னோம்.
18.
ஆமாம், 7 ரூபாய்க்கு 8 ரூபாய்க்கு எடுக்க மொத்தத்தில்.
கேள்வி சம்பந்தமே இல்லாம இருக்க. வீட்டுக்கு போயிடலாம் முழுக்க.
அதான் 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 அதுக்கு இது 3 ரூபாய்க்கும் அது 5 ரூபாய்க்கும் கேட்டால் எப்படி?
அதான் வரி. சரி, அவசரப்படாம சேல் பண்ணுங்க.
ரைட்டு.
அண்ணா கண்ணண்ணே
12 ரூபாய்க்கு தரேன்.
அப்படியே ஒரு பண்ணையிலிருந்து அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் அப்படியே காட்டு மேய்ச்சல்ல கிடந்த ஆடுகள், தாயாடுகள். அதில் ஒரு 4 குட்டி கிடக்கு, ரெண்டு ரெண்டு குட்டி போட்டிருக்கு. இந்த இதுக்குள்ள குட்டி, அதுக்குள்ள குட்டி, மொத்தமாக அப்படியே பற்றி கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே விலை பேசிகிட்டு இருக்காங்க. அவர் பச்சை சட்டை தான் கொண்டு வந்திருக்காரு. விலை பேசிகிட்டு இருக்கு. அப்படியே கொண்டு மேய்ச்சலில் விட்டுற வேண்டியதான். நல்ல உயர உயரமான ஆடுகளுங்க. கயிறு கூட கட்டாமல் அப்படியே ஒரே இதில் இருக்காங்க. தனித்தனி இதுலன்னா தனித்தனியாக பிரிஞ்சு ஓடும். இது ஒரே பண்ணையில் உள்ளதுனால அப்படி ஒன்று போல். சூப்பர். என்ன விலைக்கு முடிஞ்சது அண்ணா? என்ன விலைக்கு முடிஞ்சது? நல்ல 2 செம்மறி கிடா. நல்ல தீவிரமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கரும்பொட்டு, ஒரு செம்பொட்டு விலை நடந்துகிட்டு இருக்கு. விலை ஒரு 1000 1500 டிஃபரன்ஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கு. முடிஞ்சிரும் விலை. விலை இன்னும் தீரல. ஒரு 1000 ரூபா டிஃபரன்ஸ்ல கிடக்கு. நல்ல பல்லு போடாத 2 இது கரும்பொட்டு செம்பொட்டு நல்லா இருக்கு. வளர்த்தா நல்லா காசு கிடைக்கும். ஒரு 1000 ரூபா டிஃபரன்ஸ்ல இருக்கு. 29ன்னா கையில கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஏன்னா ஒரு 6 குட்டி கொண்டு வந்தோம். 3 கொடுத்தாச்சு, 3 கிடக்கு.
3 கொடுத்தாச்சு, 3 கிடக்கு.
ஆமா,
3 பாருங்க. ஒரு கரும்போர்ல கிடக்கு, ஒரு சுத்த கருப்பா, இது சுத்த கருப்பு, அது ஒரு வெள்ளையும் கருப்புலையும் கிடக்கு.
ஒரு கருப்பு, சுத்த கருப்பு, வெள்ளை வெள்ளை.
3 கிடா தானா?
ஆமா, அது ஒண்ணு பொட்டை
இந்த குட்டி மட்டும் பொட்டை குட்டி கிடக்கு.
குட்டி மட்டும் பொட்டை குட்டி, 2 கிடா குட்டி.
இந்த கருப்பு என்ன விலையில கிடக்கு?
கருப்பு 8000 ரூபா கரையத்துல கிடக்கு. 500.
8500 ரூபா சொல்ற விலை.
ஆமா, அது 8500 ரூபா கரையத்துல கிடக்கு.
அது 8500.
ஆமா,
நெருக்கி வந்தா பேரம் பேசி வந்தா முடிக்கலாம். இதெல்லாம் இவங்க வியாபாரி சொல்ற விலை தான். இன்னும் அதுக்கு அடுத்து நம்ம திறமையை காட்டினா முடிச்சிடலாம்.
ரெண்டும் சேர்த்து ஒரு 16 ரூபானா கொடுத்துடலாம்.
16 ரூபான்னா கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
தூத்துக்குடியெல்லாம் கிடக்கா?
தூத்துக்குள்ள தான் கிடக்கு.
தேவைப்படுறவங்க கேளுங்க, நம்பர் தரேன். இது பூரா நல்ல நல்ல கிடாக்களா வந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு ஓரளவு ஆடுகள், கிடாக்கள், குட்டிகள் எல்லாமே வரத்து கம்மி. மணியை பார்த்தீங்கன்னா 8:30 தான் ஆக போகுது. அதுக்குள்ள சந்தையே ஓரளவு வெறிச்சிட்டு சந்தையில குட்டிகள் எண்ணிக்கையே ரொம்ப குறைவாயிட்டு பாருங்க. இதெல்லாம் கிடக்கு, இதெல்லாம் விற்காம கிடக்கு. இன்னைக்கு கொண்டு வந்தது ரொம்ப குறைவான உருப்படிகள் தான். இதெல்லாம் ஷேக் பாய்க்குள்ளது.
இதெல்லாம் வாங்கி கட்டியாச்சு. செம்மறி ஒரு வெள்ளாடு ரெண்டும் சேர்த்து 8000. ரெண்டு கடை தானா?
ஆமா.
ரெண்டு கடை. ஒரு செம்மறியும் ஒரு வெள்ளாடும் வாங்கிட்டு போறாங்க. 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க.
தெரியல.
நல்லா ரெண்டு குட்டி ஆடுங்க இது. ரெண்டு குட்டி போட்டுருக்கு. ரெண்டு குட்டி ஆடு வாங்கி கட்டியாச்சு. குட்டி போட்டு ஒரு ஒரு வாரம் தான் இருக்கும். நல்லா இருக்கு. வாங்கி கட்டியாச்சு. என்ன விலைக்கு முடிஞ்சதுன்னு தெரில. புதியம்புத்தூர் சந்தையில் நல்ல நடுவில் பார்த்தீங்கன்னா நல்ல உயரமான ஒரிஜினல் பீஸாக கொண்டு வருவாங்க. இங்க வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. மனம் ரெண்டு சந்தையில் பார்க்கலாம். புதியம்புத்தூர், எட்டயபுரம், வெள்ளி சனியில் பார்க்கலாம். நல்ல நல்ல உருப்படிகளாக இருக்கு. இது இதோட குட்டியா? இதுக்கு ஒரு குட்டி போட்டிருக்கு.
ரெண்டு மாதிரி தான், ஒரு மாதிரி நிப்பாட்டிட்டாங்க.
ஓ, ஒரு மரியை வச்சுக்கிட்டு ஒரு மரியை மட்டும் கொடுத்துருக்காங்க. சிலர் வந்து நல்ல குட்டியா இருந்தா ஒரு குட்டியை நிப்பாட்டிட்டு சேல் பண்ணச்சுல ஒரு குட்டியை வச்சுக்கிடுவாங்க.